K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. டெய்லியும் விற்பனை பதிவு பார்க்குறதுக்கு நம்ம K S Cattle Farm YouTube main வீடியோவை பாருங்கள். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்லேயும் ரீல்ஸ்லேயும் டெய்லியும் பதிவிடுறோங்க. டெய்லியும் இந்த மாதிரி காலக்கண்ணுகள், கிடாரி கன்றுகள் அப்படிங்கிறது, காங்கி மாட்டு கன்றுகள், தெளிவான கன்றுகள், மாடுகள், சினை மாடுகள், கறவை மாடுகள் வேணாலும் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு வந்தீங்கன்னா டெய்லியும் விற்பனை பதிவு போடுவோம், பார்த்து வாங்கிக்கலாமுங்க. நேற்று வந்து ஒரு ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு அஞ்சு கன்று போட்டிருந்தோமுங்க. நாலு காலக்கண்ணும் ஒரு கிடாரி கன்று போட்டிருந்தோம். நாலு காலக்கண்ணும் விற்பனை ஆயிடுச்சுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற காலக்கன்று வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்னு ஒரு காரி கன்று கொடுத்துருந்தோமுங்க. அதே கண்ணுக்கு ஜோடி நல்லா இருக்கும், செட் ஆகும் அப்படிங்கிறக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணை வந்து ரெகுலராக எடுக்கக்கூடிய கஸ்டமர் எடுத்துருக்குறாங்க. நீங்களும் இந்த மாதிரி நல்ல கன்றுகள் வேணும்னாலும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு வந்தீங்கன்னா தாராளமாக டே விற்பனை பதிவை பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்ல கன்றுகள் டெய்லியும் கொண்டாந்து போட்டுட்ருக்கிறோமுங்க. சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெளிவான கன்றுகள் வேணும்னா வாங்கிக்கலாமுங்க.